Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி 24 மே 2024. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா அட்டகாசமான டாப்ஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுறேன். இந்த மாதம் முழுக்க வந்து நம்ம டாப்ஸ் கலெக்ஷன் வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள்கிட்ட இருந்து வந்து சப்போர்ட் வேறு லெவலில் வந்ததுனால அதே லாஸ்ட் டைம் நம்ம அப்லோட் பண்ண ஜியா பொட்டிக்கில் நம்ம ரெடி பண்ணி வாங்கின டாப்ஸ் கலெக்ஷன்லேருந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜார்ஜெட் மெட்டீரியல், அதாவது ஜார்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 280, 300, 350 ரேஞ்சிலாம் வந்து உங்களுக்கு ஜார்ஜெட் டாப்ஸ் நம்மளே கொடுத்துருக்கோம். பட் இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். வெளியில் 950, 980 விற்கிறது. நம்மக்கிட்டே இந்த டாப்ஸ் கலெக்ஷன் 450க்கெலாம் கொடுத்துருக்கோம். பட் இதோட ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லிம் ஜார்ஜெட்னு சொல்லிட்டு ஒரு புது ஃபேப்ரிக்ல வந்திருக்கக்கூடிய first quality long Anarkali kurti கலெக்ஷனை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிள் காட்டன் லைனிங் கொடுத்துருக்காங்க. துப்பட்டா வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா சாஃப்ட் மெட்டீரியலில் ஜார்ஜெட்லேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இந்த டாப்ஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய், ஷிப்பிங் ஃப்ரீ, என்டையர் தமிழ்நாடு ஆஃபரில் கொடுக்குறோம். இதில் வந்து ஒயிட் பேஸில் கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கோம். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு 3 சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இதோட கலர்ஸ், மாடல், டிசைன் எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாப்ஸ் கலெக்ஷனை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த டாப்ஸுக்கு கொடுத்துருக்க துப்பட்டா சரியாக 2 மீட்ரு 15 பாயிண்ட், அதாவது 2.25 மீட்ரு இருக்கக்கூடிய லாங் துப்பட்டா வித்து எல்லாத்துலேயுமே வந்து பார்டர் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். பியூர் ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணப்படுது. இதோட சாஃப்ட்னஸ்க்கு நான் சொல்கிறேன், அவ்வளவு அழகாக வழுக்கிட்டு போகிற மாதிரி ரொம்ப சூப்பர்வாக இருந்துச்சு இந்த ஃபேப்ரிக்கு. அப்படி அழகான துப்பட்டா காம்பினேஷனில் ப்ளஸ் வந்து டாப்ஸ் கலெக்ஷன். இந்த டாப்ஸ் கலெக்ஷனை பற்றி நம்ம பார்க்கணும்னா மீஷோ இந்த மாதிரி ப்ராடக்ட்டில் வந்து இதில் 350, 380, 290க்கெலாம் இந்த ப்ராடக்ட் இருக்கும். ஆனால் இது ஃபேப்ரிக்கும் வேறு. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே princess cut readymade churidar collection. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த பிரின்சஸ் கட் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக்கில் ஏதாவது ஒரு ஃபேன்சி நீங்கள் ரெடி பண்ண கொடுக்குறவங்களுக்கு, அதாவது காஸ்ட்லியான சுடிதார் 1500, 1800 வர சுடிதாரில் தான் இந்த பிரின்சஸ் கட்டிங் வரும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா இதை மேலோட்டமாக பார்க்காதீங்க, இந்த பிரின்சஸ் கட்டிங் வந்து மற்ற இடங்கள்ல அவைலபிலிட்டி இருக்கான்னு பாருங்க. இதை ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வாங்கினது. வித்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்ப் லைனிங் கொடுத்துருக்காங்க. அந்த லைனிங் வந்து குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த காடா மல்கிளாத் துணி மாதிரி கொடுக்காம நல்ல குவாலிட்டியான காட்டன் லைனிங் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் டாப் நாச்சாக இருக்கும். இதில் அவைலபிள் சைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். எல்லோட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 20, அதாவது சுற்றளவு 40, 34 சைஸு, 32 சைஸ் பிரேசியை வியர் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதோட லாங் அனார்கலி அந்த குர்த்தியோட லாங் பார்த்துக்குங்க, எவ்வளவு அழகாக எவ்வளோ ஒரு ஆர்ச் வந்து எவ்வளோ பெரிய ஆர்ச் வருதுன்னு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா லோ ரேஞ்சு கொடுக்கும்போது இந்த ஆர்ச்சோட இதுவும் குறையும், இந்த லென்த்து வராது, ஃப்ளோட்டிங் வந்து அதிகமாக வராது. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 900 950 அந்த ரேஞ்சுக்கு விற்கக்கூடிய டாப்ஸோட கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடியதை 600 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரேட்டும் குவாலிட்டியும் கன்ஃபார்மாக நீங்கள் எங்கே வேணாலும் ரேட்டு கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கலாம். இதில் கொடுத்துருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் L, XL, XXL availability இருக்கும். இதை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 600 ருபீஸ்க்கு கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர்லேயும் கொடுக்குறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். வேணுன்றதை செலெக்ஷன் பண்ணி எடுங்க. எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 8608694745க்கோ இல்லைன்னா 6383745591 இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு WhatsApp அனுப்புங்க. நீங்கள் கேட்குற கலர் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இருக்கிற மற்ற கலர்ஸை WhatsAppல உங்களுக்கு வீடியோ கால் மூலமாகவும் காமிச்சு கொடுப்பாங்க. வேணுன்ற கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி எடுத்துங்க. எல்லாமே டாப் நாச்சாக இருக்கக்கூடிய ஒயிட் கலெக்ஷனு. ஒயிட் பிடிக்கும் உங்களுக்கு, ஒயிட்ல கலெக்ஷன் நிறைய வேணுன்றவங்க பார்த்துடுங்க. இந்த பிரின்சஸ் கட் டாப் சுடிதார் கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக 600 ரூபாய்க்கு எடுத்து வந்திருக்கோம். Available sizes L, XL, XXL. இதோட மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 32 to 38, 40 வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வியர் பண்ணக்கூடிய அளவுக்கு. அதாவது இதில் வர XXL வந்து பார்த்தீங்கன்னா 3XL measurement வரைக்கும் இருக்கும். எந்த டவுட் இருந்தாலும் WhatsAppல வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை எந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு ஆப்டா இருக்குன்றதை செக் பண்ணி பார்த்தே வாங்கிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்கறது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்றதுனால மட்டும் இல்லாமல் ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுக்கறதுனால எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் நம்மள்ட்ட கிடையாது. உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் WhatsAppல வீடியோ கால் பண்ணி பார்த்து பிடிச்சதை எடுத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கடை மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்கிற ZamZam Abubucker Siddik Traders. ஒரு சின்ன ஷாப், AK Ahmed காபான்னு ரெண்டு பெரிய கடைகளுக்கு நடுவில் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக கடைக்கு வந்து கூட வாங்கலாம். இந்த வீடியோ அப்லோட் பண்ண 2 நாளைக்குள்ள வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அவைலபிள் கலெக்ஷன்ஸில் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட ப்ளஸ் சைஸ் குர்த்திஸ் கலெக்ஷனும் அவைலபிலிட்டி இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் ஷாப்பில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அப் டு 7XL வரைக்கும் நம்மள்ட்ட டாப்ஸ் கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க டாப்ஸ் கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்து உங்க அத்தனை இருக்கும் நன்றி. இது கூட சேர்த்து 4-way leggings, branded legging வேணும்னாலும் 210, 230 ருபீஸ்க்கு நம்மள்ட்டே அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றவங்க பார்த்து எடுத்துக்கங்க. Available sizes L, XL, XXL, 3XL வரைக்கும் நம்மள்ட்ட லெகின்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.